அவதூறுகளை அள்ளிவிடும் திமுக, ஆதாரத்துடன் நிரூபித்த தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். தலைவர் விஜய் அரசியலுக்கு வந்ததிலிருந்து திமுகவால் ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்க முடியலை. தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடை எப்படியாவது சீரழிக்கலான்னு பார்த்தாங்க. அதுவும் அவங்களால எதுவும் பண்ண முடியலை. மக்களை சந்திக்கிறதுக்கு நிறைய இடைஞ்சல் கொடுத்தாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தலைவர் விஜய் மக்களை சந்திச்சுட்டு தான் இருக்கிறாரு. தலைவர் விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்தும் அவர் பேசுகிற விதத்தை பார்த்தும் அறிவாலயம் ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. சரி, எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு. இனி ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணி தலைவர் விஜயை அட்டாக் பண்ண பார்த்தாங்க. ஆனால் நம்ம TVK virtual warriors அது ஃபேக் நியூஸ் தான்னு ஆதாரத்தோடு நிரூபிச்சிருக்காங்க. அவங்க எப்படி ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா, 300 ரூபாய் கொடுக்காதனால நம்ம தோழர்கள்ட்ட அவங்க சண்டை போடுற மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் உண்மை என்னன்னா, கடந்த மாதம் துப்புரவு பணியாளர்கள் கைது செய்தது அறிந்ததும் தென் சென்னை மாவட்டத்தை சேர்ந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் களத்துக்கு சென்று மக்களை சந்திச்சிருக்காங்க. அப்போது தூய்மை பணியாளர்கள் தமிழக அரசு மீது இருக்கும் கோபத்தை வெளிப்படுத்திய காணொலி தான் இது. நாங்கள் 75 வருஷமாக அரசியலில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு கட்சி இப்படி ஒரு ஃபேக் நியூஸை கிரியேட் பண்ணுவாங்கன்னு கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்கல. தெளிவாக அரசியல் ரீதியாக TVKயை நீங்கள் எதிர்த்துக்கோங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்படி ஃபேக் நியூஸ் போட்டு கிரியேட் பண்ணி உங்கள் தரத்தை நீங்களே கெடுத்துக்காதீங்க. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.